திருப்பலை வாசகங்கள் முதல் வாசகம் கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை சபை உரையாளர் நூலில் வாசகம் இளையோரை இளமை பருவ மகிழ்ச்சியோடு இருப்பதற்கே இளமையின் நாட்களில் உள்ள கழிப்புடன் இருங்கள் மனம் விரும்புவதை செய்யுங்கள் கண்களின் நாட்டத்தை நிறைவேற்றுங்கள் ஆனால் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உரிய தீர்ப்பை கடவுள் வழங்குவார் என்பதை மறவாதீர்கள் மனக்கவலையை ஒழியுங்கள் உடலுக்கு ஊறு வராதபடி காத்து கொள்ளுங்கள் குழந்தை பருவமும் இளமையும் மறையக்கூடியவையே ஆகையால் உன்னை படைத்தவரை உன் இளமை பருவத்தில் மறவாதே வாழ்க்கை எனக்கு இன்பம் தரவில்லையே என்று நீ சொல்லக்கூடிய துயர நாட்களும் ஆண்டுகளும் வரும் முன் அவரை உள்ளத்தில் நினை அதாவது கதிரவன் பகலொளி நிலா விண்மீன்கள் ஆகியவை உனக்கு மங்களாய் தெரியும் முன்னும் மலைக்குப் பின் மேகங்கள் இரண்டு வருவது போல தோன்றும் முன்னும் வீட்டு காவலர் நடுக்கங்கொள்ளா வலியோர் தளரும் முன்னும் அரைப்போர் மிக சிலராகி தம் வேலையை நிறுத்தி கொள்ள பலகனி வழியாக பார்ப்போர் ஒளி இழந்து போகும் முன்னும் தெருசந்தடி கேளாவண்ணம் கதவுகள் அடைத்துக்கொள்ள சிட்டுக்குருவியின் கீச்சொலியும் உறக்கத்தை கலைக்க இன்னிசை இசைக்கும் மகளிர் அனைவரும் ஓய்ந்து போகும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை மேட்டை கண்டு அச்சம் கொண்டு தெருவில் நடப்பதை நினைத்து திகில் கொள்ளும் முன்னும் வாதுமை மரம் பூ போக்கும் முன்னும் வெட்டுக்கிளியே போல நடை தட்டு தடுமாற ஆசையெல்லாம் அற்று போகும் முன்னும் உற்றார் வீதியில் அழுது புலம்ப நீ முடிவற்ற ஓய்வுக்கு செல்லும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை வெள்ளி கயிறு அருந்து பொன் விளக்கு கீழே விழுந்து உடைவதற்கு முன்னும் குளத்தருகில் குடமுடைந்து நுறங்க கிணற்றருகில் உருளை உடைந்து விழும் முன்னும் மண்ணு நின்று வந்த உடல் மண்ணுக்கே திரும்பும் முன்னும் கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன்னும் உன்னை படைத்தவரை உள்ளத்தில் நினை வீண் முற்றிலும் வீண் என்கிறார் சபை உரையாளர் எல்லாமே வீண் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி நற்செய்தி வாசகம் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு ஒன்பது இறை வார்த்தைகள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து அக்காலத்தில் இயேசு யாவற்றையும் பார்த்து அனைவரும் கேட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்றார் அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவ் அவர்களுக்கு மறைவாயிருந்தது ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் விளக்கம் கேட்க அஞ்சினார்கள் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி